Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, எனக்கு மிகவும் பிடித்த கடவுள் ஈசன் தான். என்னை சுற்றி எப்போதுமே ஒரு கடவுள் உருவம் இருக்கிறது என்றால் அது நான் வணங்கும் ஈசன் தான். அந்த ஈசனின் அற்புதங்கள் உனக்கும் நடக்கப் போகின்றன. முழுமையாக கேள். நீ விரும்பும் சாயப்பாவுக்கு விரும்பிய கடவுள் ஈசன். அந்த ஈசனை பற்றிய அருமையான அழகான அற்புதங்கள் எல்லாம் நிறையவே இருக்கின்றன. உனக்கும் அற்புதங்கள் புரிய காத்திருக்கிறார்.
நல்லதே நடக்கட்டும். என் குழந்தைதான் எனக்கு முக்கியம். நான் ஒவ்வொரு வினாடியும் உன்னுடன் தான் இருப்பேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? உன் பாதை என்பது என்னால் வடிவமைக்கப்பட்டது. என் அனுமதி இல்லாமல் எதுவுமே இங்கு நடக்காது தெரியுமா? நீ ஏன் எல்லாவற்றையும் உன் தலையில் வைத்து கொண்டிருக்கிறாய்? ஏன் உன் அப்பா நான் உன் வலிகளை தாங்க மாட்டேன் என்று நினைக்கின்றாயா? நீ எப்போது என்னை அப்பா என்று அழைத்தாயோ அப்போதே எல்லா உரிமையும் உனக்கும் எனக்கும் இருக்கிறது. நீ அழும்போது என்னுடைய மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை. உன் மனவலி உன் உடம்பில் ஏற்படும் என அனைத்து வலியையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியும் முடியாது, எனக்கும் அதற்கான பலத்தை தாருங்கள் அப்பா என என்னிடம் கேட்கிறாய் அல்லவா? உன் வலியை நான் தாங்க மாட்டேனா? உன் கண்ணீரை காணும்போது அதுதான் எனக்கு வலியை, மிகுந்த வலியை ஏற்படுத்துகிறது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலைகளையும் எளிதாக தாண்ட முடியும் என்று கூறும்போது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன்? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும்போது என்மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதிலிருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது. என் பிள்ளையை இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கிறதே என்று. நீ துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாக மேலோங்கி நிற்கப் போகிறாய். யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடனே நான் இருப்பேன். எதை பற்றியுமே நினைக்காதே. உனக்காக யாருமே இல்லை என நீ வருந்தக்கூடாது. நீ அப்பா என அழைத்தால் உன்னை காக்க நான் வருவேன். நீ நினைத்தது நடக்கும். உன் வீட்டில் நீ நடக்க விரும்பும் சுப காரியங்கள் எல்லாவற்றையுமே நான் நடத்தி காமிக்கிறேன். என் ஆசியோடு நடக்கும். உன் முயற்சிக்கான பலன். வெகு நாட்களாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறாய் அல்லவா? எனக்கான வேலை வேண்டும், அதற்காக நான் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன் அப்பா. எனக்கான சரியான வேலையை எனக்கு வாங்கி தாருங்கள். அந்த வேலையின் பொறுப்பை உங்களிடமே நான் ஒப்படைத்து விட்டேன் என்று என்னிடம் நீ கண்ணீர் விட்டு அழுவாத குறையாக என்னிடம் நீ கேட்டாய் அல்லவா?
உன் மனக்குமுறல், உன்னுடைய மனவேதனை, உன்னுடைய மன வலி எவ்வளவு என்பது எனக்கு தெரியும். எனக்காக ஒரு நிரந்தர வேலை வாங்கி தாருங்கள் அப்பா என்று என்னிடம் நீ கேட்டாய் அல்லவா? அந்த முயற்சிக்கான பலனை நான் உனக்கு தரப்போகிறேன். நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். விரைவாகவே அந்த வேலையில் நீ உன் கையொப்பத்தை இடு. அதற்காக உன்னை நீ தயார்படுத்திக் கொள். இப்போது என்னுடைய ஆசியுடன் நீ முழுமையாகவே காப்பாற்றப்பட்டு விட்டாய். இனி எதற்காகவுமே நீ பயப்படக்கூடாது. நினைத்து கூட பார்க்காத விஷயங்கள் நடப்பதைக் கண்டு ஆச்சரியமடையப் போகிறாய். அமைதியற்ற மனநிலையிலிருந்து வெளிவரப் போகிறாய். என்னுடைய ஆசி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளப் போகிறாய். சரியான பாதையில் என் அப்பா என்னை அழைத்துச் செல்வார் என்ற நம்பிக்கையோடு இத்தனை நாட்களாக நீ காத்திருந்தாய் அல்லவா? அதற்கான பலனோடும் வட்டியோடும் நான் வந்திருக்கிறேன். என்னை தொட்டு எப்பொழுது என்னை அப்பா என்று கூப்பிட்டாயோ அதற்கான முதல் வேலையை நான் செய்ய தொடங்கிவிட்டேன். இனி எல்லாமே உனக்கான வெற்றி பாதையாக மட்டுமே அமையப் போகிறது. நீ கேட்ட வேலை உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகிறது. அதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வை நீ இனிமையாக பொழுதாக மாற்றிக்கொள். இதுதான் என்னுடைய உனக்கான ஆசீர்வாதம். உனக்கு எப்பொழுதுமே என்னுடைய ஆசியும் துணையும் எப்பொழுதுமே இருக்கும். உனக்கு பக்க பலமாக இருந்து உன்னை காப்பாற்றுவதுதானே உன்னுடைய அப்பாவின் வேலை. உன் அப்பா நான் சொல்கிறேன், உனக்கு தரும் இந்த வேலை நிரந்தரமான வேலை. நீ ஒன்றும் கொடுக்கவில்லை என்று ஒருபோதும் எண்ணாதே. நீ கொடுப்பது உனக்கு தெரியவில்லை என்பதால் நீ ஒன்றும் கொடுக்கவில்லை என்று எண்ணி உனக்குள்ளே நீ தூக்கம் படாதே. நின் சுவாசம் வழியே தாவர உயிர்களுக்கு சுவாசம் அளிக்கின்றாய். நின் நினைப்பு வழியே உன் ஆன்ம பலத்தை நினைக்கும் உயிருக்கு நீ கொடுக்கின்றாய். நின் இருப்பு வழியே உன் உடற் சூட்டை பூமிக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றாய். நின் வாழ்க்கை வழியே யார் எப்படி வாழலாம், எப்படி வாழக்கூடாது போன்றவற்றை சொல்லாதே. சொல்லவே கூடாது. கூட செய்து காட்டி வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய். நின் வருமானத்தின் வழியே நீ வாழ்கிறாயோ இல்லையோ, பிறர் வாழ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ சம்பாதித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றாய். நின் வேலை, செயல், இயக்கம் போன்றவை வழியே இந்த பூமியின் சுழற்சி முதல் இந்த பிரபஞ்சத்தின் சுழற்சி வரை உன்னை அறியாதே கூட உன் பங்களிப்பை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றாய். நீ என்னுடையது என்று பாதுகாப்பதை எல்லாம் யாருக்கோ தூக்கி கொடுக்க பத்திரமாக பாதுகாத்து கொண்டிருக்கின்றாய். இறுதியாக உன்னையே கொடுத்து உனக்கு அடுத்த ஜெனிக்கும் உயிருக்கு இடமும் கொடுக்கின்றாய். இனி நான் ஒன்றும் கொடுக்கவில்லை என்று எண்ணாதே. அந்த மனம் உனக்கு வேண்டாம். அந்த நான் தான் நீ கொடுப்பதையே உனக்கு மறைத்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் தன்னை அறியாதே அதன் செயல் போல எதையாவது எப்போதும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. தன்னையே உனக்கும் கொடுத்தவன் உன் வழியும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றான்.
கொடுக்காதவன் என்று யாருமே இல்லை. கொடுத்து கொண்டே இருப்பவனின் பெருங்கருணையின் வெளிப்பாடு நீயே என்று சிவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். பெற வேண்டிய வரம் என்பது அவரிடமிருந்து ஒன்றே ஒன்றுதான். என்ன வரம் தெரியுமா? பெற்றது எல்லாமே வார்த்தை கடந்து வேறேதும் இல்லை என்ற தெளிவுதான் அவ்வரம். அதுதான் மெய். அந்த தெளிவு சித்தித்து விட்டால் வாழ்வே ஆனந்தம் என்ற மெய் புரிந்துவிடும். ஆன்ம விடுதலையும் கிடைக்கும். மற்ற வரன்கள் யாவும் எதிலாவது சிக்க வைத்து கொண்டே இருக்கும் என்பது மெய்யே. திருச்சிற்றம்பலத்தினிடம் நீங்கள் நடராஜ சிவனின் பெருமையை போற்றி அவருடைய பாதங்களை நீங்கள் தஞ்சம் அடைந்து விடுங்கள். சிவனை போற்றி எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 என்று சிவனை போற்றிக் கொண்டே இருங்கள். எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம் என்று திருவெம்பாவையில் உயிர்கள் உலகில் இடம்பெறுவதற்கு பரம்பொருளான சிவபெருமானே முதலில் அறிபுரிந்ததான் என்று மாணிக்க வாசகரே குறிப்பிட்டிருக்கிறார். ஆதி முதலாகிய பரம்பொருளின் துணை கொண்டே உலகம் தோன்றிற்று என்பதனை ஆதி பகவன் முதற்றே உலகு என்பார் ஐயன் திருவள்ளுவர். எல்லா உலகங்களிலும் உள்ள உயிர்களும் அருமையான சிவ பரம்பொருளை போற்றுவதற்கு உரியன என்பதனை உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தகைய பரம்பொருள் யார் என்பதற்கு அடையாளமும் கூறியிருக்கிறார். பரம்பொருளான சிவமே அறிவு வெளியாகிய சிதம்பரத்தில் ஆடல் வல்லவனாக, நிலவு மற்றும் கங்கையை தலையில் அணிகலனாக கொண்டவனாக, அளவு இல்லாத ஒளி பொருந்தியவனாக பொதுவில் நடம் புரிகின்றான் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவாய நமக, சிவ சிவாய நமக, திருச்சிற்றம்பலம் சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையானே போற்றி என்று அவருடைய பாதங்கள் தஞ்சமடைந்த. தவமே சிவம், சிவமே தவம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள் உள்ள சிவபெருமானை தவிர யாராலும் உங்களுக்கு சிறப்பாக வழிகாட்ட முடியாது. உங்கள் இலக்கு எனும் ஆலமரம் நம்பிக்கை எனும் சிறு விதைக்குள் தான் தொடங்குகிறது. அந்த நம்பிக்கை என்னும் விதையை மனதிற்குள் நட்டு வையுங்கள். அந்த விதை செடியாகி மரமாகி வளர்வதற்கு தேவையான அளவு நேரத்தை நீங்கள் கொடுங்கள். பொறுமையாக இருங்கள். இறை சக்தியை முழுமையாக நம்புங்கள். இறைவன் எப்பொழுதும் தவறும் செய்வதில்லை, தாமதமாக வருவதும் இல்லை. நாம் தான் அவசரப்படுகின்றோம். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று நமக்கு எதுவும் தெரியாது. முக்காலமும் உணர்ந்தவர் நம்முடைய சிவபெருமான். நம் வாழ்வை சிறப்பாக வழிநடத்துபவர். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நமக்கு தேவையான அனைத்தையும் நமக்கு வழங்குபவர்.
முழுமையாக நம்புங்கள், கண்மூடித்தனமாக நம்புங்கள். கண்டிப்பாக உங்களை அவர் கைவிட மாட்டார். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நிச்சயம் காப்பாற்றி உங்களை கரை சேர்த்து விடுவார். வெற்றி தோல்வியெல்லாம் முக்கியமில்லை. உங்கள் முயற்சியை கைவிடாமல் கடமையை செய்து கொண்டே இருங்கள். அதற்கான பலன்கள் நிச்சயம் உன்னை தேடி வரும். நடக்க வேண்டியது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக தானாகவே நடக்கும். இவ்வுலகில் எதுவும் லாபமும் இல்லை, எதுவும் நஷ்டமும் இல்லை. சிவபெருமானை நம்பி இந்த நொடியை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த நொடி உனக்கான நொடி. அது ஒன்றுதான் நமக்கு நிலையானது. அதை நீங்கள் அறிந்து உணர்ந்து தெளிவாக சிந்தித்து மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். உங்களுக்கு என்று உள்ளது நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு என்று உள்ளதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த சிவபெருமான் அருளால் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாகவே நீ வாழப்போகின்றாய். நான் உனக்கென்று ஒரு வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கப் போகின்றாய். அந்த வழியில் நீ பயமின்றி பயணித்து கொண்டு முன்னேறு. வரும் தடைகள் எல்லாவற்றையும் உன்னுடைய நலனுக்காகத்தான் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன். என் மீது உனக்கு முழுமையாக நம்பிக்கை இருந்தால் என் நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. உன் வாழ்வில் நடக்காத நடக்காத எதிர்பார்க்காத பல அதிசயங்களை நான் உனக்காக வைத்திருக்கின்றேன். அந்த அதிசயங்கள் சூடிய விரைவிலேயே உன் கைக்கு கிடைக்கும். நிச்சயம் உனக்கான நாள் எண்ணி நெருங்கிவிட்டது. எண்ணி வைத்துக்கொள், எழுதி வைத்துக்கொள். அந்த நாளை தேடி நீ போக வேண்டாம். அந்த நாள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான நாளாக அது உன்னிடத்தில் வந்து சேரும். நீ கேட்டது கேட்டது படியே கிடைக்கும். நீ நினைத்தது நினைத்தது படியே நடக்கும். நீ சொன்னது சொன்னது படியே நடக்கும். நீ விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கும். அது அந்த அதிசயத்தை நீ பார்த்த பின் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல திருப்பங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது. இதுவரை உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே ஓடி ஒழியப் போகிறது. சூரியனை கண்ட பனி போல உன் கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து சூரியனைப் போல உன் வாழ்வு பிரகாசிக்கப் போகிறது. நீ தைரியமாக இரு. இந்த அப்பாவை நம்பிவிட்டாயல்லவா? இனி எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொள்கிறேன். அந்த உலகமே என்னுடைய கையில் தான் இருக்கிறது. மறவாதே.